என்னென்னு சொல்கிறது, அது தன்னுடைய மனசு மாதிரி தான் Cake இருக்கு.
So nice.
என்ன
ஆனால் இதுவே எனக்கு போதுமானு அப்படியே.
இந்த புள்ள புள்ளைய தூக்கி கொண்டு வாங்க. ஐயோ,
அப்போ நான் ஒரு மாலை டைம் தானே என்று சொல்லி போட்டு ஒரு வாய்ப்பெண்ணை சுட்டு வச்சிருந்தேன். அப்போ அது வந்து இதில் ஒரு சில பேர்
வாய்ப்பெண் தான் சுடுவாங்க, என்ன தெரியுமா? கடற்கரையில எல்லாம் ஒரு
அதில் வந்து என்ன எனக்கு அடுத்ததான தம்பி இவர் தானே, அப்போ கொஞ்சம் அதிகமான ஒரு பாசம். மற்றது வந்து இப்போ வரைக்கும் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்ன்னு சொன்னாலே எங்களோட ஃபேமிலியோட வீடியோக்களை பார்க்குறதான் அவங்களுக்குரியதான ஒரு ரிலாக்ஸன் வந்து ஹாப்பின்னு சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய சார்வக்காண்ட வீட்டு தான் இப்போ வந்து நிற்கிறேன். காலையிலேருந்து ஒரு எண்ணிக்கையே இல்லாத அளவுக்கு கோல் அடித்து கொண்டு இருந்தா. அப்போ நான் எனக்கு தெரியும் எல்லாருமே வந்து நேற்றைய தினம் வந்து இப்போ பர்த்டேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் நான். அப்போ அக்கா வந்து சகோதரங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ எல்லாருமே வந்து அடிச்சிருந்தவங்க நான் ஆன்சர் பண்ண இல்லை. ஏன்டா வெடிய பிறந்தான் வந்து நாங்கள். இப்போ வந்தது வந்து உண்மையாகவே எல்லாருக்குமே வந்து சரியான அலுப்பு, ஒழும்பவே இல்லை, அவ்வளோ ஒரு நித்திரையாக போயிட்டுன்னு வந்து அப்போவா அவங்க வந்து அடிச்சிட்டு இருந்தால். அது மட்டும் மட்டும் இல்லை, நிறைய பேர் கால் பண்ணியிருக்கிறீங்க. என்னுடைய பர்த்டே வந்து முன்னிட்டு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருக்கிறீங்க. எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எங்களுடைய சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. அனைத்து உறவுகளுக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். மறுபடியுமாக தெரியும் எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க இன்றைய நாளில் கூடி இப்போ சுமண்ட வீடியோவில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கொண்டாட்டத்தை பார்க்கலாம்ன்றது மாதிரி. ஏன்னா எல்லா வளமையாகவே வந்து அப்படி தான் நான் செய்கிறேன். நான் என்ன ஒரு முறையுமே வந்து கேக் கட் பண்ணி அப்படி செய்து கொள்வது சகோதரன் ரீதியாக கூப்பிட்டு இது வந்து நான் என்னுடைய ஒரு சந்தோஷத்துக்காக ஒருமிச்சு எங்களுடைய ஒரு வருஷத்தை வந்து வரும்பொழுது ஒன்றையுமே வந்து மறக்காதபடி இருக்க வேணுமே என்ற ஒரு இதை நிமித்த நிமித்தம் தான் நான் வந்து நான் செய்கிறேன். நான் எல்லாரும் உண்டாயிருந்து சாப்பிட்டு ஒரு வீட்டில் செய்யும் பொழுது அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அப்போ அதையும் வந்து வளமையாகவே இந்த தம்பியாக்கள் வந்து ஒரு முறையுமே வந்து என்ன சொல்கிறது, பன்னெண்டு மணி ஆயினால் போன முறையும் பார்த்துருப்பீங்க. தன் வீட்டு அங்கே மொட்டை மாடியில் கொண்டே வச்சு என்னை கூப்பிட்டு எனக்கு என்ன தேக்கண்டே தெரியாத காரணத்தில் கூட அவங்க வந்து கூப்பிட்டு கேக் கட் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூடிய அதில் வந்து உண்மைக்குமே டென்மார்க் அம்மா வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருந்தா அந்த விஷயத்துலேயும். அதே மாதிரி இந்த முறையுமே வந்து அவனோட பர்த்டே வந்து பெரிய அளவு நேற்று சொன்னது மாதிரி தான் பெரிய அளவில் வந்து நினைக்கிறது செய்ய வேணும் அப்படின்ற மாதிரி சும்மா எங்களுடைய குடும்பத்துக்கு கூடாக அப்படி சேர்ந்து நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதை அவங்க வந்து பார்க்குறது. ஆனால் இந்த முறை நான் வந்து அதை விரும்பலை. என் காரணம் வந்து அதை நான் அம்மாவுக்கு வந்து சொன்னான், நான் பெருசளவில் எது இல்லைன்ற மாதிரி. அப்போ அவங்களும் ஓகேன்றது மாதிரி இருந்தாங்க. நான் அப்படி இருந்து அவங்களுக்கு ஒரு இதுதான், நான் பரவாயில்லை. அப்போ நேற்றைய தினம் வந்து வீடியோ போட்டது. அப்போ இன்றைய ஆட்கள் எல்லாருமே வந்து நினைச்சிருப்பீங்க இந்த வீடியோ போனால் நான் வந்து வீடியோ போடலை. அப்போ தான் சார்வக்கா வந்து கால் பண்ணி கொண்டிருந்த காரணம் விஷ் பண்ணி போட்டு சொல்லியிருந்தா, எத்தனை மணிக்கு நீ வந்து கேக் கட் பண்ண போகிறான்ட்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு அந்த ஐடியாவே இல்லையடி, அந்த ஐடியாவே எனக்கு இல்லை. அப்போ ஏன் அப்படி சொல்கிற? அப்போ நேற்று எல்லாம் பெரிய அளவாக அங்கே டோ என்ன சொல்கிற இலங்கையின் நடுப்பகுதியில் நின்று போட்டேன் அந்த மாதிரி சொல்லி நான் சொன்னேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதே எனக்கே தெரியும். உண்மையாகவே நான் நித்திர தம்பியாக்கள் வந்து எழுப்பி அதை செய்திருந்தாங்க. இப்போ இன்றைய கூடிய தம்பியாக்கள் கூடி நினச்சிட்டு போயிருப்பாங்க, ஒரு வீடியோ ஒன்று போடுவாங்கன்னா அப்படி எங்கே போயிட்டாங்களோ என்ன தெரியல, அப்படி வரைக்கும் மான்பட்ட போய் வருவோம்ன்றதை தான் நினச்சிட்டு வருவாங்க. ஆனாலும் இன்றைக்கு வந்து நான் அப்படி ஒன்றுமே செய்ய இல்லை. அப்போ சரோக்கா கூப்பிட்டது வந்து இப்படி சொல்லியிருந்தேன், உனக்கு வந்து உன்னுடைய தங்கச்சி தான் இதை வந்து செய்ய வேணுமென்று சொல்லியிருந்தேன். அப்போ யார் தங்கச்சி என்று சொல்லி, இப்போ உண்மையிலே தங்கச்சி என்று சொன்னால் வெளியில் வந்து பார்த்தா நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இதில் யார் எந்த தங்கச்சி என்றதை வந்து எனக்கு தெரியாது. அப்போ அப்படி இருந்தும் அப்போ இப்போ வா வான்னு சொன்னதுக்காகவே இப்போ நான் வந்து ஒரு ஆக்கள் வந்து அப்படி வந்து கூப்பிடும் பொழுது இந்த அக்காவும் கூப்பி கூப்பிட்டாலும் அதில் கேக் கட் பண்ணுறது எனக்கு பெருசாக என்று நாளில் விருப்பம் இல்லை. அவங்கள்ட்ட சொல்லிக்கணைஞ்சு இந்த இடத்துல நான் இப்போ வந்து வந்து நிற்கிறேன். அப்போ யார் தங்கச்சி, யார் என்னத்தை கொடுத்து என்னத்தை செய்ய சொன்னவங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ அதை வந்து நான் இதில் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேணுமென்னா இங்கே வந்து நிற்கிறேன். சாந்தினி கம் வாங்கோ. அப்போ பாருங்க, அப்போ இதான் இப்போ இதான் இந்த முடிவு, ஃபுல்லாகவே முடிவு. வாங்க கேட்டுட்டு இன்றைக்கு வந்து என்ன மாதிரின்றதை.
ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை என்னுடைய அன்பான தம்பிக்கு தெரிவிப்பேன்.
Thank you.
என்னுடைய இதயம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேண்டும். மற்றும் வந்து இந்த காலத்து டான்ஸ் ஸ்பெஷலி தம்பியை பற்றி சொல்ல போனால் அவர் ஒரு நல்லா டான்ஸ் பண்ணுவார்.
ம்
அண்டு வந்து குணத்தில் சொல்ல போனால் நல்ல ஒரு இரக்க குணம். ஸோ அப்படி தான் அவங்கள பற்றி சிறப்பித்து சொல்லலாம்.
ம்
என்ன நல்ல ஒரு ஸ்வீட் கேர்ட், அதாவது வந்து சரியான இரக்க குணம் உள்ளதான ஒரு பையன். அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே என்ன சொல்கிற மூன்று ஆம்பளை சகோதரர் வந்து எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். அதில் வந்து என்ன எனக்கு அடுத்ததான தம்பி இவர் தான். அப்போ கொஞ்சம் அதிகமான ஒரு பாசம். ஸோ அப்போ அதனாடி வந்து இன்றைய தினம் இந்த தம்பிக்கு வந்து நான் நேரடியாக வாழ்த்து தெரிவிக்கிறேன். வந்து சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் வந்து அவற்றை விருப்பத்தின்படி இந்த முறை நாங்கள் எல்லாருமே விட்டுட்டோம். என்னோ தெரியலை, இப்போ அவர் இந்த முறை சொல்கிறாரு என்ன தான் கேக் கட் பண்ண விரும்பலைன்னு சொல்லி. அப்போ அதனால தான் அந்த டைம் வந்து நான் ஃபேமிலியாக கூட இதில் வரையில. ஏன்னா அவற்றை விருப்பம் வந்து தான்
இல்லை, நான் வந்து இப்போ நீ கூப்பிட்ட கிணஞ்சி ஓகே சரி. மற்றது வந்து என்ன நினைச்சி, அதாவது இந்த ஒரு சகோதரி வந்து ஏதோ நினைச்சு எல்லாத்தையும் செய்யணும்னு கேட்க எனக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இன்றைய நாள் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய விருப்பத்தை நான் வந்து கண்டிப்பான முறையில் இது நிறைவேற்ற வேணுமென்ற ஒரு தருணத்தை தான் நான் இதில் வந்து நிற்கிறேன்.
நிறைவேற்ற வேணுமா? சரியோ,
யார் அது?
அதாவது வந்து பேட்டிக்குள்ள இருக்க தவுதாங்க.
அட தாவு அம்மா இல்லையா? உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, தாவை பற்றி நான் சொல்ல வேணுமெண்டா எங்களுடைய வீட்டில் ஒரு எங்களோட சேர்ந்து பிறக்காத ஒரு சகோதரம்னா சொல்லுவேன். அந்த கூட பிறந்த சகோதரம்னு சொன்னால் அப்படித்தானே.
கண்டிப்பாக
ஏன்னா இங்கே போன முறை வந்திருந்த பொழுது உண்மையாகவே என்னென்னு சொல்கிறது, அவ்வளவு தூரம் ஒரு பாசம், மற்றது வந்து அது ஒரு சொல்ல முடியாத ஒரு அளவு அன்பு. அது எப்படி என்றதை இதில் வந்து சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். அது நான் சொல்லியிருக்கிறேன் நினைக்க நினைக்கிறேன். தாவு தாவுக்கு வந்து உண்மையாகவே இப்போ யார்ட்டு பர்த்டே என்ன வந்தாலும் உடனே ஏதோ தானும் ஏதோ ஒரு பங்களித்து செய்ய வேணுமென்றதை வந்து உண்மையாக நினைக்கிறது.
ஆ
தன்னுடைய அன்பை வந்து எப்படியாவது வெளிப்படுத்தணும்னு சொல்லி. ஆனால் உண்மைக்குமே வந்து தாவுண்ட அன்பு வந்து உண்மையாகவே நான் எங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் என்று சொல்லி. அப்போ மன ரீதியாகவே உண்மையாகவே நான் தாவுவை பற்றி ஃபுல்லாக புரிஞ்சிருக்கிறேன் என்று சொல்கிறது. எங்களோட வீட்டு சகோதரி அவள் என்று தான் சொல்லுவேன் நான்.
கண்டிப்பாக. மற்றது வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் வந்து தாங்க ஒரு கிழமைக்கு முன்னமே செய்துட்டு அப்போ அப்படியே எல்லாம் ஒழுங்கமைப்பு செய்யக்க நீங்கள் உங்களோட மேனில சுச்சுவேஷன் எப்படி தான் இருந்தாலும் வந்து எப்போவுமே வந்து எங்களோட வாழ்க்கை வந்து சுயநலமாக இல்லை தானே, என்ன பொதுநலமாக ஒருத்தர் விருப்பத்தை நிறைவேற்றணுன்றதுக்கு அமையத்தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க வந்து இந்த தங்காட ஒரு விருப்பத்தை நிறைவேற்ற தருணமான ஒரு நிகழ்வாக தான் இது அமையுது. அதனால தான் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேமிலியாக கூட வேறு இல்லை. அவர்கிட்ட விருப்பம் வந்து த தானே ஆசைப்பட்டு ஒரு கேக்கை கட் பண்ணுறேன்னு சொன்னால் ஓகே, தன்னுடைய ஃபேமிலியாக சேர்ந்து கேக் கட் பண்ணலாம். ஏன்னா கடந்த வீடு பிறந்த நாட்களை பார்த்துருப்பீங்கள் என்ன ஒரு என்ன செலிப்ரேஷனாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியா இருக்கும்போது இது வந்து தங்காண்ட விருப்பம். அவள் வந்து அவள் என் மூலம் வந்து எனக்குரிய கிஃப்ட் எல்லாம் அனுப்பிட்டா. மற்றது வந்து தான் அனுப்புகிற கேக் தான் கட் பண்ணணுமெண்டெல்லாம் சொல்லிட்டா. நானும் இவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன், அவள் இல்லை விடாமல் வந்து ஒற்றை காலே நின்றுருந்தா. சரி, அப்போ தங்காட விருப்பத்தை நிறைவேற்றுவோம்ன்றதுக்கு அமையத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அது வந்து அவங்க ஒழுங்கு செய்த அந்த கேக்கை வந்து நான் கட் பண்ண போகிறேன்.
எனக்கு அதான் தாவத்தான் உண்மையாகவே நினைக்கிறேன். என்னென்னு சொல்கிறது, எனக்கு ஃபோன் எடுத்தாலும் நான் சில டைமில் ஆன்சர் பண்ணுறதும் இல்லை. தாவுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து என்ன அதான் இப்போ வா ஊடிண்டே காலையில் எனக்கு நிறைய கால் எடுத்திருந்தேன், நான் ஆன்சர் பண்ணல. காரணம் என்னென்னா ஓ அப்போ இல்லை, சில நேரங்களில் ஆன்சர் பண்ணாமல் விட்டாலும் என்ன செய்கிறது, உரிமையோடு பேசலாம்.
அது நான் கொழும்பால வந்து நீங்கள் எத்தனை பண்ணிருப்பீங்கன்னு நினச்சிட்டு அப்புறம் ட்ரை பண்ணா விட்டுட்டேன்.
அப்படி இல்லை என்றால் அவன் ஏதோ பிஸி எடுக்கலைன்றதை நினைக்கலாம். அதே மாதிரி தான் உண்மையாகவே தாவு வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து எங்களோட குடும்பம் சார்பாக எல்லாருக்குமே வந்து மெசேஜ் பண்ணும், எல்லாருக்குமே தெரியும் தாவுண்ட அன்பு. அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்த பொழுது எல்லாமே வந்து தான் வந்து பெரிய அளவில் விரதம் இருந்தது, அப்பா கொண்டு நடந்துடக்கூட அப்படி இப்படி என்று சொல்லி அதன் அன்பு வந்து சொல்ல முடியாது. சொல்லி
ஏன் மற்றது வந்து இப்போ வரைக்கும் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்ன்னு சொன்னாலே எங்களோட ஃபேமிலியோட வீடியோக்களை பார்க்குறதான் அவங்களுக்குரியதான ஒரு ரிலாக்ஸ் அண்ட் வந்து ஹாப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தங்கா பற்றி சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, அப்போ நான் வந்து தாவு குறை நிற்கக்கூடாது இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ அதாவது வந்து நான் அந்த இந்த இந்த கேக் கட் பண்ணல.
உங்களோட சேனல் ரீதியாக இந்த கேக்கை கட் பண்ணி போயிடலன்னு சொல்லிட்டு
அப்போ நான் உங்களோட விருப்பத்துக்காக நீ ஏதாச்சும் இந்த வீடியோ எடுத்தியா?
என்ன இல்லை இல்லை அப்படி ஒன்றுமே எடுக்கலை நான் வீடியோ.
எடுக்கல.
அப்போ அதனால தான்
ஆ அப்போ நான் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சர்வக்காட வீடியோவில் வந்து அதாவது வந்து உங்களுடைய தங்கச்சியின் விருப்பத்துக்காக நான் வந்து இந்த கேக்கை கட் பண்ணி அவங்களுடைய வீடியோவில் வந்து நான் போடுறேன். அதாச்சும் வந்து உண்மையாகவே எனக்கு வந்து இப்போ என்ன எல்லாரும் பார்ப்பாங்க, இது என்னுடைய முடிவு. நான் வந்து என் சேனலில் கேக் கட் பண்ணி போட்டுன்னு சொல்லினா நிறைய பேருக்கு பதில் சொல்லல. அது ஏன் என்ன இதுக்காண்டி என்ன காரணம் என்னன்னு சொன்னால் நான் இதில் வந்து ஒருத்தருக்குமே விடிஞ்சதில் சொல்லல.
கண்டிப்பாக
என்ன எல்லாருமே வந்து எனக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க.
அப்போ இன்றைக்காக ஒரு டைமை குறிச்சிருப்போம். என்ன நாலு மணிக்கு வாங்கோ, மூன்றரைக்கு வாங்கோ, அஞ்சு மணிக்கு வாங்கோண்டா இல்லை எல்லாருமே வந்து வீட்டை கலகலப்பாக எல்லாருமே வந்து நின்று ஒரு ஆக்கள் வெங்காயம் உடைக்கிறாக்கள் உடைக்க, பச்சை மிளகாய் வெட்டுறாக்கள் வெட்ட, ரஜ்ஜியை வெட்டுறாக்கள் வெட்ட, அடுப்பை கொண்டே கல்லை வச்சு அப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறது.
ம் அப்படி என்ன இருக்குமோ?
ஆனால் இந்த முறை எதுவுமே நடக்கலை. அப்போ வேணாம் என்றதுக்காகவே நான் எல்லாத்தையும் நிறுத்தி கொண்டு அப்போ இப்போ வாண்ட இதில் வந்து போடுறதுக்காக இருக்கிறேன்.
ஓ
அப்போ தாவு வந்து என்னத்தை கொடுத்தது கேக்கை வந்து கேட்குறக்கா பார்ப்போம்.
என்ன சொல்லுங்க?
அப்போ நான்
கண்டிப்பா வந்து இல்லை, அவங்க வந்து இப்போ காசை செலவழிச்சு ஒரு உங்களுக்கு கிஃப்ட்களை அனுப்பி இருந்தாலும் வந்து அவங்களோட மன நிறைவான முழு சந்தோஷம் என்னென்னு சொன்னால் அதை நாங்கள் வந்து உரிமைப்படுத்தி முக்கியமாக அதை செய்யும் போது. ஆனால் நான் அவ சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால் அந்த கேக்கை வந்து அனுப்புகிற கேக்கை இன்றைக்கே கட் பண்ணணும்னு சொல்ல இல்லை, நாங்கள் எங்கே மேலே சரியில்லைன்றதை விட்டால் அவங்கள சந்தோஷப்படுவாங்களோ இல்லை.
அப்படியே செய்யல தானே.
அப்போ இதை வந்து ஏதாச்சும் ஒரு நிகழ்வாக ஒரு இருவரோட கூடி என்றாலும் அதை கட் பண்ணிக்க அவாக்கு சந்தோஷமா இருக்கும். ஓகே அண்ணாக்கு அனுப்பின கேக்கு இந்த கட் பண்ணியாச்சு பர்த்டே அண்ணாக்க அந்த பிள்ளைங்க மனசால வர்ற சந்தோஷம் தான் இன்றைக்கு எங்களுக்கு முக்கியம்.
கண்டிப்பாக.
ஸோ அப்போ அதை முதன்மைப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ மிஸ்டர் சுமன் சேனலில் வந்து நாங்கள் அந்த கேக் கட் பண்ணுற நிகழ்வு அப்படி என்று இல்லாமல் இப்போ எந்த சேனலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன யாருமே வந்து நிறைய பேர் எல்லாம் இல்லை. இது முழுக்க முழுக்க தங்கான விருப்பத்துக்கு ஏற்ப தான் அவங்க ஒழுங்கு பண்ண கேக்கை வந்து நாங்கள் இப்போ ஒரு சில பேரோட தான் இந்த ஜொலி பிளாக்ல வந்து கேக் கட் பண்ண போகிறோம்.
சரி, அப்போ பார்ப்போம், அதை செய்வோம். அப்போ அப்போ நீங்கள் சொன்ன அப்போ தடால் புடலா எல்லாம் எல்லாம் செய்ய போகிறேன் ரெண்டது மாதிரி. அப்போ என்ன நீ என்ன செய்ய போகிற தடால் புடலா?
யா சடார் பிராண்டு என்ன நான் அதான் சொன்னேனே, இப்போ ஒரு சில பேர் கூடி இருந்தாலும் நான் ஏதோ என்ன இப்போ கேட்டிங்களே இப்போ சற்று முன்னாடி காணொலி எடுக்கலைன்னு சொல்லிட்டு அப்போ நான் ஒரு மாலை டைம் தானே என்று சொல்லி போட்டு ஒரு வாய்ப்பு என்ன சுட்டு வச்சிருந்தேன்.
ம் ஓகே.
அப்போ அது வந்து இல்லை ஒரு சில பேர்
வாய்ப்பெண் தான் சுடுவாங்கல்ல, என்ன தெரியுமா? கடற்கரையில எல்லாம் ஒரு நாள் தொழில் போடுற இல்லை பவுடி இல்லை, அது வந்து ஒரு தமிழ்நாட்டு தமிழனுடைய ஒரு கலாச்சாரம்.
யா சொல்லுங்க
வேப்பன் கொடுக்குறது.
என்னண்டு வேப்பன்
இப்போ ஒரு நாள் தொழில் ஒரு தொழில் நடக்க போகிறாங்கன்னா அவங்க வேப்பன் கொடுப்பாங்க.
எனக்கு இந்த இது வேப் அந்த வாயால் வேப்பனை சாப்பிட
உங்களுக்கு தெரியாது சொல்கிறேன் நான், வேப்பன் கொடுப்பாங்களா? அப்போ வேப்பன் எப்படி இருக்கோ தெரியல எனக்கு, சொல்கிறேன் நான். அந்த ஏன்னா வேப்பன்ன்றது வந்து
அப்படி சேடா இருந்தாலும் ஃபைனலி வந்து அவருடைய மூடை வந்து ஹாப்பி ஆக்கிட்டோம். ஸோ எல்லாமே வந்து சந்தோஷம்.
இல்லை, வேப்பன்ன்றது வந்து என்னன்னு சொல்கிறது, அது ஒரு உண்மையான ஒரு ஒரு சாப்பாடு. என்ன சொல்கிறது, அது ஆ நல்லா இருக்கு.
பாரம்பரிய பலகாரம் இப்போ அதாவது வந்து எல்லாருமே செஞ்சு விருப்பப்பட்டவொன்னு ஒரு பலகாரம் செய்து சாப்பிடலாம்னு சொன்னால் கொஞ்சம் கோதுமை மாவு போடுறது, சீனியை போடுறது, அப்படியே.
மூன்று வேப்பனை சாப்பிட்டு விட்டா சரி, என் வயிறுக்கு கொஞ்சம் ஒரு மூன்று வேப்பனை சாப்பிட்டுட்டு ஒரு ஜொக்கில் ஒரு தண்ணியும் குடிச்சா சரி, ரெண்டு நாளே சாப்பிடலாம்.
ஓகே ஓகே உண்மைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு.
கோதுமைமா என்ன செய்யும், இப்படி இரும்பி போயிருக்கும்.
அப்ப நான் நினைக்கிறேன் அப்படி கொத்தர் வேப்பன்னு சாப்பிட்டுருக்கேன் எனக்கு. இது நான் வந்து நல்ல ஒரு சாஃப்டான வேப்பன் செய்து வச்சிருக்கிறேன்.
ஆ நீ செய்தா உன் மனசு போல இருக்கும் தானே, இல்லையண்டே இல்லை.
சூப்பர் சூப்பர்.
சரி, அப்போ நான் வந்து இப்போ தாவுடைய வந்து அது வந்து என்னுடைய தங்கச்சியின் விருப்பத்தை நிறைவேற்ற போகிறேன்.
விருப்பத்தை நிறைவேற்ற போறீங்க. யா
ஆனால் நிறைவேற்றி நிறைவேற்ற போகிறேன். அக்காண்ட சேனல் ரீதியாக நான் அதை நிறைவேற்றி நான் போகிறதாக இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி தாவு வந்து கொடுத்த கேக்கை நான் வந்து இந்த சேனல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு நான் வந்து வந்து காட்டுறேன். அதாவது வந்து அந்த அன்பை தான் நான் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்துறதாக இருக்கிறேன்.
கண்டிப்பாக
அப்போ நான் வந்து பார்த்து கொண்டு
அப்படியே இந்த காணொலியை நிறைவு செய்வோம்.
ஓ
ஃபைனலி வந்து சுமனன் சிரிச்சிட்டார் சந்தோஷமா. என்ன வாய்.
விட்டு சிரிச்சிட்டேன்.
பல வை பார்ப்போம்.
எனக்கு தான் யாரையுமே அழ வச்சு பழக்கம் இல்லையே.
ஐயோ எங்களுக்கு எங்களோட குடும்பத்துக்கே இல்லை என்னது.
யா கண்டிப்பா
ஓகே, அப்போ இதுதான் உண்மை. ச சந்தோஷம், எல்லாருமே வந்து சந்தோஷமா இருங்க. அக்கா நீங்கள் வந்து ஏன் சுமன் அப்படி என்றதை நினச்சிட்டாங்க. இந்த முறை எனக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, எனக்கு வந்து
என்னாலும் விருப்பப்பட்டு வேற ஒன்று
பிடிக்கலை. காரணம் என்ன சொல்லுவாங்க?
அது நீங்க தான் சொல்லணும்.
ஏன் பிறந்த நாளை கொண்டு போகல, வயசு தான் பிரச்சனை.
தெரியல, ஒரு வயசு கூடுதான் கவலை தெரியும். ஆ பாத்தீங்களே கொண்டாட அப்படி என்ன
இந்த வயசு கூடுறத போய் யாரும் கொண்டாடுவான்னு அறியாமையினால இவ்வளவு நாளும் செஞ்சோம்.
அப்ப அறிஞ்சிட்டேன். அப்ப நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா கொண்டாடக்கூடாது
ம் சின்ன பிள்ளைகள்ட்ட இதை வந்து சரி வளரட்டும், அதில் குழப்படி இல்லாமல் ஒரு புத்தி தெளிஞ்சு வரட்டும் மட்டும் கொண்டாடலாம். இது வந்து எங்களுக்கு வயசு போக போக நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுறத இல்லை கேட்குறேன்.
அப்படி என்று சொல்லக்கூடாது, அப்படி என்று சொல்லக்கூடாது. அது என்ன சொல்லுங்க, இப்ப வந்து பிறப்பிலேயே வந்து ஒரு சிறப்புனா மனுஷ பிறப்பு தான். அப்ப அது வந்து கடவுளால கடவுளின் சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்டதான் மனுஷட்ட பிறப்பு.
ஓ அதை இல்லையண்டே இல்லைண்ணா. ம் ம்
அப்ப அவர் வந்து எங்களை பிறப்பிச்சிருக்கேக்க அதே ஒரு சிறப்பு தான். அப்ப அதை நாங்க கொண்டாடுறதுல தவறண்டு இல்லை.
ஓ
இப்ப வயசுன்றது அது அது கடவுளோட நியதி சுமன், இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
அதான் இல்லையண்டே இல்லை,
என்னன்னு சொன்னா பிறப்புன்னு சொன்னா இறப்பு.
அது கடவுளின் நியதி இறப்புன்னு இருக்கத்தான் செய்யும்.
இப்ப பாருங்க, எங்களுக்குள்ள வாக்குவாதம் ஃபைனலி வந்துட்டுது. பிறப்புன்னு சொன்னா இறப்பு நிச்சயம். அப்ப அதை நோக்கி தான் நாங்க ஒவ்வொரு நாளுமே பயணிச்சுட்டு இருக்கோம், ஒவ்வொரு வருஷத்தையும் வந்து கடந்துட்டு இருக்கோம். அது வந்து நார்மலி. ஆனாலும் வந்து அதை நாங்க கொண்டாடுறதுலையும் வந்து இது இப்படியான ரீசன் வந்து சொல்லிடலாம். அது ஏன்னா கடவுள் படைச்சதுல படைப்பிலேயே சிறப்பு நாங்க.
சரி ஓகே பரவாயில்ல. உன உனக்கு வந்து இப்போ ஒவ்வொரு வருஷம் வயசு போக போகுதுன்னு உனக்கு உனக்கு எப்படி சொல்கிறேன், உனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வயசு கூடுதுன்னு உனக்கு எப்படி இருக்கும்?
ஏன் எல்லாம் இதுதான் நியதி. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களோட லைஃபை நாங்கள் அமைச்சு கொள்ளணும், எங்களோட மனநிலையை வச்சிருக்கோம்.
இல்லை இல்லை, உனக்கு மட்டும் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வயசு கூடுதுன்னு பையன். நான் இப்போ ஐம்பது வயசுல இருக்கிறேன்னா நீ எப்படி நூறு வயசுக்கு வந்துடுவேன்?
ஒன்றும் செய்யலை. அதுக்குள்ளே நான் என்ன இல்லாமல் அனுபவிச்சு என்னென்ன எல்லாம் கண்டுக்கணும், இதுவே எனக்கு போதுமானு அப்படியே
தொட்டில போட்டு தான் உன்னை ஆட்டணும். என்ன புள்ள புள்ளைய தூக்கி கொண்டு வாங்க. ஐயோ கணக்கு கரெக்டு விட்டா வாங்க, அதான் சொல்றேன்
ஐயோ நம்மளோட கதைச்சு வெளியில அது பட்டி மன்றம்னா பாட்டி மன்றம் ஆயிடும்.
தெரிஞ்சதுல்ல. ஓகே, அப்போ
On the light.
இல்லைண்டா இப்போ இங்கே கூடி நான் செய்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு டெக்கரேஷன் இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ஓ
இந்த இடத்துல ஃபுல்லாக கலகலப்பாக இங்கே செஞ்சுருந்தாலும் ஆட்கள் நிறைவாக இருந்திருப்பாங்க.
ம்
அதுவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னதான் எப்படி தான் மனரீதியாக இருந்தாலும் கடவுளின் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அது என்ன சொல்கிறது, ஏன்னா மனுஷனுக்கு வந்து கடவுளின் ஆசீர்வாதம் இல்லாமல் மனிதன் நிலையாக நிற்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த தருணத்தில் மனுஷனுக்கு வந்து பாடுகள் அதிகம் வரலாம்.
ம்
மனுஷனா பிறந்த பாடுகள் அதிகம் தானே. என்ன இன்றைக்கு கூடிய உள்ள பாடுகளை பற்றியோ யாருக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
சரி,
இல்லைண்டே முதலாம் தேதி கடவுள் இது வரைக்கும் நல்லதாக தான் நடத்தி இருக்கு, அதுக்கு நன்றி சொல்லணும்.
ம்
ஓகே
அப்போ அதோடைய தான் சொல்கிறேன், இன்றைய நாள் இந்த முதலாம் தேதி எல்லா நாளுக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்குமே இந்த நாள் ஒரு நல்ல ஒரு நாளாக அமைய வேணும். ஏன்னா இந்த நாள்லேருந்து வார மாதம் துவக்கம் வரையும் எல்லாருமே நினைச்ச காரியங்களை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்னு தான் இருக்க வேணும்.
முடியும்.
ஓகே, மறுபடியும் தாவுக்குன்னு சொல்கிறேன். இப்போ என்ன வேலை போகிறது எனக்கு தெரியலை. நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேணுமென்றதை நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, பார்ப்போம் என்ன அடுத்ததில்.
ஓ தங்கா உங்களுக்கு தந்தா அந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். என்ன
ஓகே, நன்றி.
ஓகே தங்காண்ட அன்பான மனசை பாருங்கோ. சரியா இங்கே வந்து நாலரைக்கே கேக் டெலிவரி பண்ணியாச்சு வந்துட்டு கேட்டுக்கு.
ஆ
ஓ பாப்பா உண்மையாக எப்படி ஒரு அழகான இந்த மாதிரி கேக்குன்னு சொல்லிட்டு என்ன நீங்களே பாருங்க பர்த்டே பாய்.
ஓ, கத்தி எல்லாமே வந்து சரியாக தான் கொடுத்து கிடக்கா. உண்மைதான். ஓகே, என்ன சில நேரங்களில் ஓ
அப்புறம் வந்து பாருங்க ஸ்னோ ப்ரே. என்ன ஏன் தெரியுமா, கண்டிப்பாக இன்றைக்கு கட் பண்ணி ஆகணுமெண்டு எல்லாமே ஒழுங்கு செஞ்சு அனுப்பியிருக்கு.
ஒன்று செய்வோமே வையன் அப்படி ஒன்று இதுவரை எல்லாத்தையும் பாரத வருஷம் பிறந்த நாள் தேவைப்படும்.
ஏன் அடுத்த வருஷம் பண்ணுறேன் நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்புறம் இது எப்படி இந்த நாக்கு மாறக்கூடாது, வாக்கு வாக்கா இருக்கணும்.
ஐயோ பார்த்தீங்களா? சரி. ஓ நல்ல அழகாக இருக்கு உண்மையிலேயே.
Wow, happy birthday.
என்னன்னு சொல்கிறது, அது தன்னுடைய மனசு மாதிரி தான் cake இருக்கு.
So nice, super.
என்ன?
என்ன ம் பார்த்தீங்களே?
ம்
அப்போ இதை நாங்கள் வந்து இப்படியே என்ன செய்கிறதுன்னா காக்க வைக்கலாமா, வேஸ்ட் ஆக்கலாமா?
ஓ
இதை விட்டு நாடி இந்த தங்காட அக மகளன்னு சொல்லிக்க.
ஹாப்பி பர்த்டே சுமன்.
யா
இந்த இடத்துல சரி, அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னு சொல்கிறன்ற விட நிறைய பேர் அதான் எல்லாமே ஓகே.
நம்மளோட விஷயம் நல்லா இருக்கு.
அதே மாதிரி நிறைய பேரையும் வந்து இந்த இடத்துல நான் மிஸ் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய நிறைய பேர் வந்து வெளியில இருந்து நிறைய ஆட்கள் வந்து இந்த ஃபோனுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய விஷ் பண்ணியிருக்கிறீங்க, கோல் எடுத்திருக்கிறீங்க.
விஷ் பண்ணியிருந்தாங்க.
கதைக்கணுமென்றதுக்காக நான் ஆன்சர் பண்ணல. நேற்று நான் நிலைமையும் அப்படியா போயிட்டுது. எனக்கு தான் வந்து விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஆனால் உங்களோட கதைக்கிற விருப்பம் இல்லாமல்ன்றது இல்லை, என்னுடைய டைமுகள் என்னுடைய கொஞ்சம் அதுகளால் எடுக்கலாம் போயிட்டுது.
நித்திரை போயிட்டுங்க. கண்டிப்பாக நித்திரை போனால் தான் இப்போ கூட இவ்வளோ உற்சாகமாக கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க தங்கா பற்றி கூட.
ம் ம்
அப்போ அதனாடி வந்து நித்திரை முக்கியம்.
அப் ஓ கண்டிப்பாக இப்போ அதில் எடுக்கலாம். மற்ற அனைத்து உறவுகளுக்குமே நான் வந்து நன்றி சொல்கிறேன். இந்த இந்த வீடியோ போட்ட கூடிய யூடியூப் சேனல் ரீதியாக நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் பர்த்டே விஷ் பண்ணி போட்டிருந்தீங்க. அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பில் எடுத்தவங்களுக்கும் எல்லோரையுமே நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சிலரோட கதைக்கலாமல் இருந்தாலும் எத்தனையோ உறவுகள் எடுத்திருக்கிறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எடுத்ததுக்காக, எடுத்து விஷ் பண்ணியிருந்ததுக்காக. மற்றது வந்து வேறு என்ன வேறு என்ன இருக்குமா?
ஓ மற்றது இல்லை தங்கா என்ன தந்துருக்குறா சொன்னா தானே.
ம்
இப்போ இந்த கிஃப்ட்டுகள் தானே என்ன இந்த இதை கூட என்ன அந்த நிகழ்வு செய்ய கொஞ்சம் பாருங்க.
ஐயோ இங்கே நான் உண்மையாக்குமே என்ன சொல்ல வரேன்டா,
இதுலேயும் சுமேனண்டு தான் எழுதியிருக்கிறா.
இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நீ இதுவரை இதை வச்சுக்கொண்டு அதை மட்டும் என்னென்னு கேட்டேன் நான்.
யா
இதெல்லாம் உண்மையாக சரி, ஒரு கேக்கை கொடுத்துருக்கலாம் தாவு, பிரச்சனை இல்லை, எனக்கு கேக்கை கொடுத்துருக்கலாம், ஒரு அன்பின் நிமித்தம் கொடுத்துருக்கலாம். இப்போ இதெல்லாமே வந்து நான் உண்மையாகவே விரும்பவும் இல்லை, நினைக்கவும் இல்லை. ஏற்கனவே நான் பல தடவை சொல்லியிருப்பேன் அந்த பிள்ளைக்கு என்ன இப்படிலாம் செய்ய வேணாம்னு சொல்லி.
யா
ஏண்டா சரி, அது ஒரு அன்பின் நிமித்தம் செய்ய அதை வேணாம்னு சொல்லி இதாண்ட இயலாது. அடுத்த கைமாறா நான் என்ன செய்ய போறேனோ எனக்கே தெரியாது. ஏன்னா இதுதான் என்ன செய்யறது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ வெயிட் பண்ணுவோம். அப்புறம் இங்கே
இது என்ன பெந்து? ஐயோ
இது எல்லாமே தங்காட கிஃப்ட் தான்.
சரி, அதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியும் என்னால். பார்ப்போம், எது நடந்தாலும் நல்லதாக நடக்கட்டும். சரி, அப்போ கேக்கேம் வந்து பார்த்துருப்பீங்க, செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த நாளில் மறுபடியும் சொல்ல போனால் இதுதானே என்ன இல்லையாண்டா இந்த இடத்துல ஃபுல்லாக கலகலப்பாக இருந்திருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் இந்த கேக்கை வந்து எங்களோட கண்ட சேனல் ரீதியாக நாங்கள் வந்து கொண்டாடுவோம். எங்கள்ட இதில் வந்து அன்பை குறித்து நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மனிதனுடைய அன்பை குறித்து சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பர்த்டே கொண்டாட்டத்தை அக்காண்ட இதில்
ஓகே.
பார்ப்போம் என்ன. அப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.